வணக்கம். எடப்பாடி பழனிசாமி விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார். புதிய கூட்டணிகள் அமையும் என எதிர்பார்த்தது அமையவில்லை என்பதால் திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சிப்பதாக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் மூன்று கோடி எண்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான சாலைகள் சாலைகள் அமைக்கும் பணிகளையும் இருபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான குடிநீர் வழங்கும் வாகனத்தின் செயல்பாட்டினையும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் பத்து கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பிலான செயற்கை இலை ஹாக்கி மைதானத்திற்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார். முதல் நாள் பேசுவதை மறுநாள் மறந்து பேசுகிறார். வேறொரு நாள் வேறொரு புது கதையை அவர் திருத்தி திருத்தி பேசுகிறார். அவரது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோவும் ஒப்பிட்டு பார்த்தால் அவர் எந்த அளவிற்கு விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார் என்பது தெரிகிறது. அவர் புதிய கூட்டணிகள் அமையும் என எதிர்பார்த்தது அமையவில்லை. பாஜக அவர்கள் தோளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு பாஜகவின் கொள்கைகளை எடப்பாடி பேசுகின்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அவர் தூக்கும் சுமை தாங்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதையும் பார்த்து எல்லோரையும் விமர்சனம் செய்யும் நிலைக்கு போய்விட்டார். அவர் நினைத்தது நடக்கவில்லை. விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார். எனவே இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என கூறினார். சீமான் மக்களை மக்களாக நினைத்துதான் பேசுவார். அவர் மனிதர்களாக நினைத்து பேச மாட்டார். அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார். இன்றைக்கு அவரின் அவரின் உண்மை நிலை வெளிப்படுத்தும் வகையில் ஆடு மாடுகளுக்கு முன்னால் பேசி வருகிறார். அவரது கடைசி கட்டம் நெருங்கி வருவதை காட் இது காட்டுகிறது என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஐந்து இடங்களில் விளையாட்டுத்துறை சார்பாக புதிய பணிகளை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதில் மிக சிறப்பாக நம்முடைய அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் ஹாக்கி விளையாடுவதற்கான செயற்கை புல்தரை டர்ஃப் அமைப்பதற்கான பணிகளை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அரியலூர் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை கனவாக இருந்த ஒரு திட்டம் இது. அரியலூர் பகுதியிலிருந்து பல்வேறு ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற்று மிக சிறப்பான முறையில் இன்றைக்கு தமிழக அளவில் இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இப்பொழுது இந்தியாவுக்காக விளையாடுகிற கார்த்தி நம்முடைய அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூர் வருகை தந்தபொழுது அவருடைய இல்லத்திற்கே சென்று அவருடைய பெற்றோரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அவர்களுக்கு வீடு வழங்கியதும் நாம் அறிவோம். எனவே இந்த ஹாக்கி விளையாட்டு உற்சாகப்படுத்துகின்ற வகையில், ஊக்கப்படுத்துகின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இயங்குகின்ற அதே வகையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் நமக்கு இன்றைக்கு இந்த மிகப்பெரிய பரிசை அரியலூர் மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள்.
எதிர்வரும் காலங்களில் இன்னும் கூடுதலான விளையாட்டு வீரர்கள் அரியலூர் மாவட்டத்திலிருந்து பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்று உலகளவில் விளையாடுவதற்கான வாய்ப்பை இந்த செயற்கை புல்தரை மைதானம் ஏற்படுத்த இருக்கிறது. இப்பொழுதே ஒவ்வொரு வருடத்திற்கும் குறைந்தது மூன்று பேர் நான்கு பேர் பல்வேறு நிறுவனங்களுக்கு விளையாட்டு வீரர்கள் என்ற அடிப்படையில் தேர்வு பெறுகிறார்கள். அதில் முக்கியமாக நம்முடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஹாக்கியிலிருந்து தான் தேர்வு பெறுகிறார்கள். எனவே இன்னும் எதிர்காலத்தில் புதிய இளைஞர்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான செயற்கை புல்தரை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயற்கை புல்தரை மதிப்பு பத்து புள்ளி ஒன்று கோடி ஆகும்.
திமுக கூட்டணி கட்சிகளை எடப்பாடி தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக நேற்று கம்யூனிஸ்டையும் விசிகாவையும் விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார். முதல் நாள் பேசுவதை மறுநாள் மறுத்து பேசுகிறார். அடுத்த நாள் வேறு ஒரு புது கதையை அவரே திரித்து பேசுகிறார். தான் பேசியதையே வேறு யாரோ கண் காது மூக்கு வைத்து பேசியதாக அவரே பேசுகிறார். அவருடைய ஒவ்வொரு நாள் வீடியோவும் ஒப்பிட்டு பார்த்தால் அவர் எந்த அளவிற்கு விரக்தியின் விளிம்பில் நிற்கிறார் என்பது புரியும். அவர் புதிய கூட்டணிகள் அமையும் என்று பார்த்தார், அமையவில்லை. பாஜக என்று அவர் தோளிலே ஏறி உட்கார்ந்து கொண்டு அவருடைய கொள்கைகளை, பாஜகவின் கொள்கைகளை இவர் பேசுகின்ற அளவிற்கு கொண்டு வந்து விட்டார்கள். எனவே அந்த தூக்கி சுமக்கின்ற சுமையினுடைய வலி தாங்காமல் இப்படி பிதற்றுகிறார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி வலுவாக இருப்பதை பார்த்துதான் இன்றைக்கு எல்லோரையும் விமர்சனம் செய்யும் நிலைக்கு போய்விட்டார்.
எதிர்பார்த்தது வராது அப்படிங்கிற விரக்தியில எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
அதுதான் சொன்ன, அவர் நினைத்தது நடக்கவில்லை, அவர் எதிர்பாராத சுமையை சுமந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த விரக்தியின் விளிம்பில் நின்றுதான் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்.
Okay, okay,
ஆகிவிட்டது என்பதுதான் இன்றைக்கு பரிதாபத்துக்குரியதாக இருக்கு. அவர் மக்களையே மாக்களாக நினைத்து தான் பேசுவார். எதிரில் இருக்கிற மக்களை வந்து மனிதர்களாக நினைத்து பேச மாட்டார். அவர் வாய்க்கு வந்த இதெல்லாம் பேசுவார். இன்றைக்கு அதன் உச்சமாக அவர் உண்மை நிலையை வெளிப்படுத்துகின்ற வகையில் அந்த காட்சியை பார்ப்பதற்கே தமிழ்நாட்டு மக்கள் விழுந்து விழுந்து சிரிக்கின்ற அளவிற்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டார். அவருடைய கடைசி கட்டம் இதை நெருங்கி கொண்டிருப்பதை இது காட்டுகிறது.
ஓகே.